வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. எங்கள் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறாங்க, அது தினமும் ஏற்றுறது நல்லதா, அது என்னைக்கு ஏற்றுறது நல்லது, அது எப்படி ஏற்றணும்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு நிறைய நேயர்கள் எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்ததுனால இந்த பதிவு நம்ம போடுறோம். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. காமாட்சி அம்மன், சரிங்களா, அந்த விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, நான் வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க இந்த விளக்கு வாங்கி, நான் புது விளக்கு வாங்கிக்கிட்டா, இப்போ என்கிட்ட பணம் நிறையா இருக்குது, நான் புது விளக்கு வாங்கிக்கிட்டா, இது எனக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு பழசாயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வருஷத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி மாற்றக்கூடாது. காமாட்சி அம்மன் விளக்கு அந்த மாதிரி மாற்றக்கூடாது. நீங்கள் பரிகாரத்துக்காக வாங்கி விளக்குற அகல் விளக்கு இல்லை வேறு விளக்கு கூட அப்பப்போ தேவைப்பட்டால் மாற்றிக்கலாம். ஆனால் காமாட்சி அம்மன் விளக்குங்கிறது நம்ம கூட நம்ம நம்ம குடும்பத்தோட ஒரு ஒரு என்ன சொல்கிறதுங்க, குடும்பத்தோட ஒரு உறவு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா. அந்த உறவு எப்பயுமே நம்ம கூடவே இருக்கணும். சப்போஸ் அந்த காமாட்சி அம்மன் விளக்கு இங்கே விரிசல் விட்டுடுச்சு, உடஞ்சிடுச்சு, அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் மாற்றிக்கலாம், அது ஓகே தான். ஆனால் நல்லா இருக்கிற விளக்கு எப்பயுமே நீங்கள் நல்லா ஷைனிங்காக பளபளன்னு எப்பயுமே விளக்கு இருக்கணும். முக்கியமாக செவ்வாய்க்கிழமை அன்றைக்கும் வெள்ளிக்கிழமை அன்றைக்கும் அந்த விளக்கை தேய்க்கக்கூடாது, கழுவக்கூடாது. எந்த சோ ப பூஜை சாமான்களையும் கழுவக்கூடாது, தேய்க்கக்கூடாது. என்றைக்கு? வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை. அப்போ என்ன பண்ணலான்னா, அதுக்கு முன்னாடி திங்கட்கிழமை வியாழக்கிழமை என்ன பண்ணுங்கள், காமாட்சி அம்மன் விளக்கு சாமி பூஜை பாத்திரங்கள் விளக்குறோம் பாருங்கள். இன்னொன்று நல்லா கவனிச்சுக்கோங்க, சிலர் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, இந்த விம் பார், அந்த இந்த பார்லாம் இருக்குது பாருங்கள், அந்த பார்லேருந்து ஸ்க்ரப்பர் கிடைக்கிது பாருங்கள், அந்த ஸ்க்ரப்பரை வச்சு அப்படியே தேய்க்கிறாங்க. அதாவது பாத்திரம் நம்ம வீட்டில் சமையல்லாம் செஞ்ச பிறகு நம்ம பாத்திரம் விளக்குறாங்க பாருங்கள், அதை வச்சு சிலர் தேய்க்கிறாங்க. அந்த மாதிரி தேய்க்கக்கூடாது. வேறு என்ன தான் பண்ணணும்னா, இதற்குன்னு தனியாக ஒரு ஸ்க்ரப்பர் வாங்கி வச்சுக்கோங்க, இதற்குன்னு தனியாக ஒரு ஸ்பாஞ்ச் அந்த பஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதை தேய்க்கிறதுக்காக தனியாக சில பேர் வந்து இந்த இந்த இதெல்லாம் கிடைக்குது, பீதாம்பரி, இந்த ஷைனிங் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி பொருட்கள்லாம் கிடைக்குது பாருங்கள். அதை தனியாக வாங்கி தனியாக ஒரு டப்பாவில் வச்சுக்கிட்டு இதற்குன்னு தனியாக ஸ்க்ரப்பரை வச்சு அதில் மட்டும்தான் அந்த பூஜை பொருட்களை தேய்க்க வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கையும் அந்த மாதிரி தான் எடுத்து தனியாக சிலர் புளி போட்டு தேய்ப்பாங்க, சில எலுமிச்சம்பழம் போட்டு தேய்ப்பாங்க, அதெல்லாம் ஓகே தான். இதெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு, அதுவும் சிலர் என்ன தெரியுமாங்க பண்ணுவாங்க, புளியை வந்து கரைச்சிட்டு சாம்பார் ஊற்றிட்டு மிச்சம் புளி இருக்குது பாருங்கள், அதை எடுத்து தனியாக வச்சுருப்பாங்க, ஃப்ரிட்ஜில் பத்திரமா எடுத்து வச்சு அதை எடுத்து தேய்ப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழம் சாதம் செய்கிறது, எலுமிச்சம்பழம் ஜூஸ் போடுறது புழிஞ்சிட்டு அது மிச்சம் இருக்குது பாருங்கள் எலுமிச்சம்பழம் தோல், அதை வச்சு தேய்ப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த விளக்குக்குன்னு தனியாக கொஞ்சம் புளி எடுத்துக்கோங்க. இந்த விளக்குக்கு, அதாவது பூஜை சாமான் எல்லாத்துக்குமே தான், அதுக்குன்னு தனியாக கொஞ்சம் புளி எடுத்துக்கோங்க. புளி வச்சு தேய்க்கிறதாக இருந்தால், இல்லை நீங்கள் அது எலுமிச்சம்பழம் தேய்க்கிறதா புதுவாக புதுசாக நல்ல எலுமிச்சம்பழமாக நல்ல எலுமிச்சம்பழமாக வாங்கி அதை கட் பண்ணி அதில் தேய்ங்க. ஏன்னா நம்ம இறைநிலைக்காக இதெல்லாம் செய்கிறோம். இறைநிலைக்காக எதுக்காக செய்கிறோம்? நம்ம நல்லா இருக்கிறதுக்காக இறைநிலைக்கு செய்கிறோம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு நல்லது செய்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு நல்லது கிடைக்கும். நம்ம நல்லதாக செஞ்சால் நமக்கு நல்லதாக கிடைக்கும், நம்ம நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது கிடைக்கும், சரிங்களா? அதனால அந்த மாதிரி செய்யுங்க. இப்போ தனியாக ஸ்க்ரப்பர் வச்சுருக்கீங்களா, அதை எடுத்து காமாட்சி அம்மன் விளக்கு நல்லா தேய்ங்க. சிலர் வீட்டில் என்ன செய்வாங்க, அப்படியே சைடு லைட்டாக பச்சை ப படிஞ்சிருக்கும், பாசி படிஞ்ச மாதிரி இருக்கும். விளக்குக்கு ரொம்ப நேரம் அப்படியே எண்ணெய் விட்டு வச்சுருந்தாங்க, ரொம்ப நாளாக விளக்கு விளக்காமல் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காமாட்சி அம்மன் சைக்கிளில் கேப் கேப்பாக இருக்கும் பாருங்கள், அங்கெல்லாம் எண்ணெய் பசை பட்டுடுச்சுன்னா அது சரியாக வாஷ் பண்ணலாம், அப்படியே பசை பாசி படிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விடக்கூடாது. க்ளீன் பண்ணணும்னா க்ளீனாக க்ளீன் பண்ணணும். அந்த மாதிரி நல்லா க்ளீனாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பளபளன்னு இருக்கணும். அந்த அம்மனுக்கு விளக்கேற்றுங்க. நல்லெண்ணெய் ஆர் நெய் தீபம் போடுங்க. நெய்யில் தீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் ஊற்றலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றலாம். நல்ல தேங்காய் எண்ணெய், நல்ல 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 நெய், பசு நெய் இதில் ஏற்றுங்க. சரி, இதில் வந்து பஞ்சு திரி அதில் தீபம் ஏற்றலாம். அடுத்தது தாமரை தண்டு திரியில் தீபம் ஏற்றலாம். எருக்கம்பட்ட திரியில் கூட தீபம் ஏற்றலாம். நூல் திரையில் தீபம் ஏற்ற வேண்டாம். அது ஏங்க நூல் திரையில் தீபம் ஏற்ற வேண்டாம்? நூல் திரையில் தீபம் ஏற்றிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக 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 அந்த நூல் திரி எரிஞ்சிக்கிட்டே கீழே போயிட்டே இருக்கும். எண்ணெய் காலியாக போகுது அப்படின்னா திரி ஃபுல்லாகவே கருகிவிடும். இந்த மாதிரி எப்பயுமே கருக விடக்கூடாது. அப்படி நீங்கள் சரி நான் நல்ல திரியில் தாங்க ஏற்றிருக்கேன் விளக்கு, இருந்தாலும் கருகிடுச்சு அப்படின்னா வீட்டில் ஏதோ தேவையில்லாத சக்தி இருக்குன்னு அர்த்தம். இதற்கான பல பதிவுகள் போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். இப்போ இப்போ காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறீங்கள, காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது பஞ்சு திரையில் விளக்கு ஏற்றுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி திரியில் பஞ்சு திரையில் விளக்கு ஏற்றிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எரிஞ்ச பிறகு தீபத்துக்கு உத்தரவு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அதாவது தீபம் ஏறி ஏற்றி வச்சுருக்கோங்களா, அதை அணைக்கிறதுக்காக உத்தரவு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா பசும் பால் இல்லை பேக்கெட் பால், காய்ச்சாத பாலாக இருக்கணும். அந்த பால் எடுத்து ஒரு ரெண்டு மூணு ட்ராப் எடுத்து அந்த தீபத்தை மேலே விடுங்க. ஸோ அதில் வந்து அணைஞ்சிடும். அப்படி இல்லைன்னா பூ இருக்குது பாருங்கள், பூ வச்சு லைட்டாக மெதுவாக அப்படி தொட்டு எடுங்க. இதுலேருந்து புகை வரக்கூடாது, ரொம்ப முக்கியமான. சிலர் வந்து கையால் இப்படி அணைப்பாங்க, ஃபூன் ஊதி அணைப்பாங்க, இந்த மாதிரிலாம் செய்வாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சால் லைட்டாக ஒரு சின்ன கருகின ஸ்மெல்லோட புகை வரும். புகை வரக்கூடாது. புகை வந்ததுனாலே வீட்டில் சக்தி நிலை மாற்றங்கள் இருக்குது, தெய்வீக சக்தி கம்மியாக இருக்குது, இல்லை வேறு ஏதோ சக்தி இருக்குன்னு அர்த்தம். அப்படி அணைக்கும் போது அணைச்சிடுங்க. இப்படி தான் தீபம் ஏற்ற வேண்டும், இப்படி தான் தீபத்தை அணைக்க வேண்டும். சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி விளக்கேற்றுறேன், மஞ்சள் குங்குமம் வைக்கணுமா விளக்குக்கு? நிச்சயமாக இந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு மேலே சுற்றி ஃபுல்லாக மஞ்சள் தடவி அழகாக மஞ்சள் தடவி அழகாக குங்குமம் பொட்டு வைங்க. இதில் முடிஞ்சளவு தாம்ப தாழம்பூ குங்குமம் கிடச்சா ரொம்ப நல்லது. இல்லை ஒரிஜினல் குங்குமம் வைங்க. சிலர்லாம் எப்படி எது ஒரிஜினல் குங்குமம்னு கண்டுபிடிக்கலான்னு கேட்குறீங்களா? குங்குமத்தை எடுத்து பொட்டு வச்ச பிறகு கை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிங்கன்னா கையில் கலர் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அது ஒரிஜினல் குங்குமம் கடையை சாயம் போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். நல்ல குங்குமமாக மஞ்சள் நல்ல மஞ்சள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த விளக்கு த கழுவுன பிறகு ஃபுல்லாக மேலே தடவிட்டு அதுக்கப்புறம் குங்குமம் பொட்டு வைங்க. குங்குமம் பொட்டு இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த காமாட்சி அம்மன் விளக்க சிலர் வந்து நடு வீட்டில் வைக்கிறது, இல்லை கொஞ்சம் இப்படி முன்னாடி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. எப்பயுமே விளக்கோட நிழல் பின்னாடி நமக்கு தெரிகிற மாதிரி படக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ எப்படி தாங்க வைக்கிறதுனா செவுத்தோரமாக வச்சுருங்க. விளக்கோட நிழல் நம்ம கண்களுக்கு தெரியக்கூடாது. அப்போ காமாட்சி அம்மன் இங்கே தீபம் முன்னாடி எரியுது அப்படின்னா காமாட்சி அம்மனோட விளக்கோட நிழல் நமக்கு தெரியும். இப்போ சுவரை ஒட்டி வச்சிடும் போது, இப்போ எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் பூஜைக்கு வந்து சாமிக்கு வந்து ஷெல்ஃபு தாங்க வச்சுருக்கோம். அப்போ ஷெல்ஃபை ஒட்டி வச்சுருங்க.
வச்சுட்டு தான் விளக்கேற்றணும். இதில் சிலர் என்ன சொல்லுவாங்க, கீழே வந்து எண்ணெய் ஊற்றுதுங்க, என்ன பண்ணு, கீழே ஒரு பா பாத்திரம் வச்சுக்கோங்க, அதாவது சின்ன ட தட்டு மாதிரி வச்சுக்கோங்க. தட்டு மேலே காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு வைங்க, கீழே எண்ணெய் ஊற்றாது. அதே நேரத்தில் செவுத்தோட்டி வைக்கும்போது உங்கள் நிழலும் உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி விளக்கேற்றுங்க. என்னென்னைக்கு விளக்கேற்றலாம், தினமுமே விளக்கேற்றுறது நல்லது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றது ரொம்ப சிறப்பானது. நிச்சயமாக சாயங்காலம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றும் போது குளிச்சுட்டு தான் ஏற்றணும். சாயங்காலமும் முடிஞ்சளவு நீங்கள் குளிச்சுட்டு விளக்கேற்றுங்க. ஆறு மணிக்கு விளக்கேற்றுறதுக்கும் சாயங்காலம் ஆறு மணிக்கு. அது சப்போஸ் முடியலன்னா நல்லா கை காலெலாம் வாஷ் பண்ணிக்கோங்க. கை எப்படி வாஷ் பண்ணணும்னா கிட்டத்தட்ட இந்த முழங்கை இருக்குது பாருங்கள், இது வரலும் கையை வாஷ் பண்ணிக்கணும். காலும் முழங்கால் வரலும் வாஷ் பண்ணிக்கணும். முகமும் முகம் ஃபுல்லாக கழுவிட்டு கழுத்தெல்லாம் வாஷ் பண்ணிக்கணும். இதுக்கு குளிச்சுட்டே வர்றது பெட்டர் தானே அப்படின்றீங்களா? அது பெட்டர், அதே செஞ்சிருங்க. குளிச்சுட்டு முடிஞ்சளவு ஆடையை மாற்றிக்கோங்க, ட்ரெஸ் வேறு மாற்றிக்கோங்க. இல்லைன்னா பரவாயில்ல, அதே ட்ரெஸ் கூட போட்டுக்கோங்க. ஆனால் அழுக்கான ட்ரெஸ்ஸாக இருக்க கூட சாயங்காலம் ஆறு மணிக்கு கைகள்லாம் வா வாஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு, முடிஞ்சால் குளிச்சுட்டு தலையெல்லாம் நல்லா சீவி நீட்டாக க்ளீனாக போய் சாமிக்கிட்டு நின்று, பா என்ன அழகாக நல்லா சூப்பராக வச்சுட்ருக்கீங்க, எனக்கு ரொம்ப நன்றிப்பான்னு மனசார நன்றி சொல்லிக்கிட்டு அப்புறம் விளக்கேற்றுங்க. முடிஞ்சால் ஊதுபத்தி இருந்தால் ஊதுபத்தியும் ஏற்றி வைங்க. வீடு எப்பயுமே மணமாக இருக்கணும். இந்த விளக்கேற்றி வைக்கும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை. ஏன்னா காமாட்சி அம்மன் விளக்கும் நம்ம குடும்பத்தில் ஒருத்தங்க நம்மளை பாதுகாத்துப்பாங்க. நம்ம எப்படி கடவுளுக்கு ஒளி கொடுக்குறோமோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை ஒளி பெற ஆரம்பிக்கும், வாழ்க்கை பிரகாசமாக ஆரம்பிக்கும். சில வேலைக்கு போயிட்டு வரேன், நான் என்னங்க பண்ணுறது, நான் வரதே ஏழு மணிக்கு தான் வரேன், அப்போ என்ன பண்ணுறது, வந்தோடனே குளிச்சிடுங்க, குளிச்சுட்டு போய் விளக்கேற்றுங்க. ஏழு மணிக்கு விளக்கேற்றலாமா, பரவாயில்ல விளக்கேற்றுங்க. உங்களுக்கு ஒளி கொடுக்கணும். நீங்கள் சாமிக்கு ஒ கடவுளுக்கு இறைவனுக்கு நீங்கள் ஒளி கொடுக்க கொடுக்க உங்கள் வாழ்க்கை ஒளி பெற ஆரம்பிக்கும், உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக ஆரம்பிக்கும். சில எட்டு மணிக்கு வரோம், ஒம்பது மணிக்கு வரோம், அப்போ என்னங்க பண்ணுறது, அது வேணாம் விட்டுடுங்க. ஆனால் காலையில் நிச்சயமாக விளக்கேற்றுருங்க. காலையில் ஏந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றுருங்க. காலையில் ஏந்திரிச்சு குளிச்சுட்டு அதே ட்ரெஸ் போடக்கூடாது. சாயங்காலம் கூட பரவாயில்ல, காலையில் தூங்கிட்டு இருப்போம் பாருங்க, தூங்கி ஏந்திரிச்சு குளிச்சுட்டு அதே ட்ரெஸ் போடக்கூடாது, வேறு ட்ரெஸ் மாற்றிக்கோங்க. நான் ஆஃபீஸ் போகும்போது வேறு ட்ரெஸ் மாற்றணும், மாற்றிக்கோங்க, பரவாயில்ல. நம்ம சின்ன சின்ன விஷயங்களை கணக்கு பார்த்துட்டு பெரிய பெரிய விஷயங்களை கோட்டை விட்டுறோம். இந்த ட்ரெஸ்ஸை துவைச்சி போடணும், அந்த ட்ரெஸ்ஸை வாஷிங் மிஷினில் போடணும், இதுக்கெல்லாம் என்னங்க பண்ணணும், இவ்வளோ ட்ரெஸ்ஸாக யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டால் உங்கள் வாழ்க்கையை முன்னேறதுக்காக தான் நீங்கள் நம்ம இவ்வளோ எல்லாம் நம்ம செய்கிறது எல்லாமே எதுக்குங்க, சாமி கும்பிட்றதா இருக்கட்டும், வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், சம்பாதிக்க எல்லாமே நம்ம எதுக்காக செய்கிறோம்னா வாழ்க்கையில் முன்னேறதுக்காகத்தான். இந்த சின்ன விஷயத்தில் எதுக்கு கணக்கு பார்க்குறீங்க, கணக்கு பார்க்காதீங்க. அதே மாதிரி சிலர் வந்து இந்த பாதி விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுவாங்க. இது ஒரு மணி நேரம் விளக்கு எரிஞ்சால் போதுங்க, பாதி விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுறாங்கலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இது வந்து கஞ்சத்தனம் கூட கிடையாது, அதோட மோசமான இன்னொரு வார்த்தை சொல்லலாம், விட்டுருங்க, அது வேணாம், சரிங்களா? வா அதாவது விளக்குக்கு வழியிற மாதிரி எண்ணெய் ஊற்றக்கூடாது, விளக்குக்கு ரொம்ப குறைவாக எண்ணெய் ஊற்றக்கூடாது. சரியான அளவில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றுங்க. உங்கள் வாழ்க்கையும் சரியான அளவில் முழுமையாக அடையும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் தீபமாக ஒளிபெற ஆரம்பிக்கும். ஸோ வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு இருந்தால் தினமும் ஏற்ற ஆரம்பிங்க. முக்கியமாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றுங்க. சப்போஸ் இல்லைன்னா புதுசாக வாங்கி கூட ஏற்றுங்க. வீட்டில் விளக்கு ஏற்றுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையும் ஒளி பெறும், பிரகாசமாக மாற ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன்.